Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்து சமய அறநிலைத்துறையிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை தான் பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சங்கரநாராயண சுவாமி கோவில் வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டுக்கான பின்வரும் பதவிகளுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. பதவி என்ன பதவின்னு பார்த்தீங்கன்னா பாரா அசிஸ்டன்ட். சரியா? மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. ஒரு வேக்கன்சி தான் இருக்குன்னு நம்ம அசால்ட்டாக இருக்கக்கூடாது. சரியா? இந்த பணியிடங்களை விண்ணப்பதாரர்கள் தபால் மூலம் மட்டுமே விண்ணப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சங்கராயண சுவாமி கோவில் வேலைவாய்ப்பு விண்ணப்பிக்க தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்தே நீங்கள் அப்ளை பண்ணலாம். தபால் மூலம் அனுப்புறதுக்கு ரெடி ஆயிடலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பது ஒன்று லாஸ்ட் டேட். சரியா? தகுதியான நபர்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் டு ஐம்பதாயிரத்தி நானூறு வரை சொல்லியிருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி எவ்வளவு, சம்பளம் என்ன, ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கீழே பார்ப்போம். சரியா? நிறுவனம் பாருங்கள், சங்கரநாராயண சுவாமி கோவில் திருக்கோயில் இந்து சமய அறநிலையத்துறையோட சேர்ந்தது. பதவி பார்த்தீங்கன்னா பாரா அசிஸ்டன்ட்ங்கிற போஸ்ட்டு இருக்குது. தகுதி என்ன முடிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா லிட்டரேச்சர் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி தான் இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் டு ஐம்பதாயிரத்தி நானூறு சொல்லியிருக்காங்க. வேலையிடம் எங்கே பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் தமிழ்நாடு சங்கரன் கோவிலில் தான் வேலை. சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா தபால் மூலம் மட்டும்தான் விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் விண்ணப்பம் கிடையாது. தொடங்கும் நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபதுலேருந்தே அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ஜனவரி முப்பது. என்ன குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பாரா அசிஸ்டண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா candidates must be able to read and write in Tamil. தமிழில் பேச எழுத தெரிந்திருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? பாரா அசிஸ்டண்ட் ஒரு வேக்கன்சி இருக்குது. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்து டு ஐம்பதாயிரத்தி நானூறு. வயது வரம்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வயது வரம்பு நாட் மென்ஷனடுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? தேர்வு செய்யும் முறை பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலம், நேர்முக தேர்வு மூலம் மட்டும்தான் தேர்வு பண்ணுறாங்க. விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா யாருக்குமே விண்ணப்ப கட்டணம் பொதுவாக கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா என்ன பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள தேவையான அனைத்து ஆவணங்களுடன் பின்வரும் முகவரிக்கு பயோடேட்டா சிவியை இணைத்து அனுப்பவும் சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய முகவரி என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் அருள்மிகு சங்கரநாராயண சுவாமி டெம்பிள், சங்கரன் கோவில், தென்காசி டிஸ்ட்ரிக்ட் ஆறு ரெண்டு ஏழு ஏழு அஞ்சு ஆறு என்ற முகவரிக்கு தெளிவாக நீங்கள் எழுதி அனுப்புங்க. தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள்.